Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ரெகுலராக வீடியோஸ் நோ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து ஏன் வந்து நேராக வந்து உங்ககிட்ட இது பண்ணுறேன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். என்னென்னா, நான் செய்யக்கூடிய இந்த பிரியா ஹோம்மேட் கேக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வெளியில் போக ஆரம்பிக்க போகுது. என்ன அப்படின்னா, நான் செய்யக்கூடிய ப்ரௌனிஸ் அண்ட் டீ கேக்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய இந்த வீடியோ முடிஞ்சோடனே கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஆட் பண்ண போகிறேன். அண்ட் அது போக மட்டும் இல்லாமல் அப்படின்னா இன்ஸ்டா, என்னோடய இன்ஸ்டா ஐடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் அதுலேயும் போய் ப்ளேஸ் பண்ணலாம். இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் டிஎம் பண்ணணும். எத்தனை நாளைக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கேக் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணிவிட்டு எனக்கு வந்து த்ரீ டேஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கேக் வேணுமோ அவனில் செட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி கேக்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு வந்து இது பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரௌனிஸ் அண்ட் டீ கேக்ஸ் இது ரெண்டுமே மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு கொரியரில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவேன். உங்களுக்கும் வந்து என்னுடைய brownies and cup cakes and cakes ஏதாவது வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே உடனே போய் வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நான் வந்து உங்க கூட கண்டிப்பாக கான்டாக்டில் இருப்பேன். கண்டிப்பாக வந்து பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆரம்பம், என்னுடைய ஃபர்ஸ்ட் இதுதான். உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஸோ உங்களுக்கு ஏதாவது கேக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா, ஏதாவது என்ஜாய் பண்ணணும், ஹோம்மேட் கேக் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கணும். உங்களுக்கு வந்து மற்றபடி உங்களுக்கு ஏதாவது தெரியாது அப்படின்னா அட்லீஸ்ட் இன்ஸ்டாகிராம் வந்து உங்களுக்கு தெரியாதவங்க இருக்கலாம். ஸோ அதை எப்படி இது பண்ணலாம், டிஎம் பண்ணாதவங்க இருக்கலாம். அந்த மாதிரி தெரியாத மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியல, கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ ப்ளீஸ் உங்கள் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே வேணும். ஏதாவது கொண்டு வந்து கேக் உங்களுக்கு வந்து சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி சொல்லணும். ஏன்னா ஹோம் பேக்கர்ஸ் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து நாங்கள் இது பண்ண முடியாது. உங்களுக்கு வேணுங்கிற பொருள் வந்து நாங்கள் நியூவாக வாங்கி தான் உங்களுக்கு வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க ஆர்டர்ஸ் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த பிரியா ஹோம்மேட் கேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Come to the cake lift.
அண்டு அதான் நான் சொல்ல போகிறது, அவ்வளோதான். ஸோ என்னோடய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ப்ரௌனிஸ் வந்து டீ கேக்ஸ் இது ரெண்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா அவைலபிளாக அது இருக்கும். நீங்கள் ஆஃப் கேஜி இல்லைன்னா ஒன் கேஜி அதுக்கு மேலே தேவைப்பட்டாலும் குவான்டிட்டியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எங்கிட்ட ப்ளேஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்றேன். கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய கேக்ஸ், நான் பண்ண கேக்ஸ், இதுக்கு முன்னாடி பண்ண கேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பேசி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு வீடியோ மாதிரி இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காரமடை, அப்புறம் மேட்டுப்பாளையம், அன்னூர், இந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக் சொல்ல முடியாது. நான் வந்து கேக் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரமடை, மேட்டுப்பாளையம் அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரபாண்டி பிரிவு, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் கொஞ்சம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து டெலிவரி பண்ணிடுவேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜ் இது ஆனிவர்சரி கேக் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து அங்கேயே அவன்லேயே செட் பண்ணணும் அப்படின்னாலும் எங்கிட்ட தாராளமாக சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து நேரடியாக உங்களுக்கு நான் சேர்க்குறேன். So please support for Priya homemade cakes. பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாம் மற்றதை வந்து இன்க்ளூட் பண்ணிகிட்டே இருக்கேன். பட் என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு இதை வந்து செஞ்சு உங்களுக்கு முன்னாடி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதே எனக்கு ஒரு சின்ன நர்வஸாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்னோடய brownies and tea cakes and அது போக பார்த்தீங்கன்னா தீம் கேக்ஸ், கேக் பாப்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே காண்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது வாட்ஸ்அப்பில் கீழே காண்டாக்ட் பண்ணுங்கள். மிக்ஸ் ஆர் டெக்ஸ்ட் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். தென் அதுக்கப்புறம் வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியரிஃபிக்கையாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதாவது சப்போஸ் என்னால் முடியல அப்படின்னா கொஞ்சம் கிட்ட இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நேரடியாகவே வந்து வீட்டிலே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த அட்ரஸ் நீங்கள் வேணும் அப்படி தேவைப்பட்டால் பண்ணிக்கிறேன். பட் ப்ரௌனிஸ் வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்குமே வந்து பார்த்திங்கன்னா போக போகுது. அண்ட் டீ கேக்ஸ் இது ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். இங்கே வேணும் அப்படின்னா எந்த கேக்ஸாக இருந்தாலுமே டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்களும் வந்து டாப்பர்ஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணுற வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எல்லா கேக்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே கஸ்டமைஸ்டு கேக்ஸ் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு வேணுங்கிற ரசமலாய் கேக்ஸ், என்ன எப்படி வெரைட்டிஸ் ஆஃப் கேக்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனிஸ் இருக்குது, அண்ட் பிளைன் ப்ரௌனிஸ், அப்புறம் நட்ஸ் ப்ரௌனிஸ், அப்புறம் நியூட்டலா ப்ரௌனிஸ், இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராவாக போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய கஸ்டமைஸ் ப்ரௌனிஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவைலபிள் பண்ணி தரப்போகிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா டாப்பர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி சாப்பிட நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அந்த தீம் பேஸாகவே நான் உங்களுக்கு நான் பண்ணித்தர மாதிரியும் இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே வேணும்.
ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டார்டிங் இது வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட நல்லா சப்போர்ட் வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கேக்ஸ் ப்ரௌனிஸ் அண்ட் இது வேணும் அப்படின்னா, டீ கேக்ஸ் வேணும்னா நீங்கள் உடனேவே கேக் கமெண்ட் பண்ணலாம். க பண்ண மாதிரி இருந்தீங்கனாலும் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தென் அதுக்கப்புறம் டூ த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். சரிங்களா? இப்போ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு வந்து போடணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன். நான் பண்ண கேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட இப்போ வீடியோ பேசி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து சின்ன ஒரு வீடியோ மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் அதில் பார்க்கலாம், நான் பண்ண கேக்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அண்ட் ப்ரௌனிஸ் ஆர்டர்ஸ் வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே நம்மளுடைய ப்ரௌனிஸ் அண்ட் டீ கேக்ஸ் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Comment to the cake lift enjoy. Okay, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதான்.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய wedding day cakes and anniversary cake வந்து it's orders தான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் ப்ரௌனிஸ். அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூபெரியில் இது வந்து ஆனிவர்சரி கேக் தான். அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட்டில் இது பண்ணது மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு தீம் தகுந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சுருப்பேன். ரொம்ப வந்து சின்ன ஷார்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கவும் எனக்கு ஆரம்பிச்சிது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அந்த ஃபோட்டோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும், இதில் வந்து ஏதாவது தீம் பேஸ்டாக வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி இது பண்ணாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு ஒரு சான்ஸ் அண்ட் இது மாதிரி கொடுக்கலாம். கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு நான் பண்ணி தருவேன். அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌனிஸ் அண்ட் டீ கேக்ஸ் தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து செய்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். Rasmalai and rasgulla cake and பார்த்திங்க அப்படின்னா gulab jamun, black forest, white forest, மற்றபடி உங்களுக்கு கஸ்டமைஸ் தீமில் கஸ்டமைஸில் டேஸ்ட்டில் எது வேணாலும் நீங்கள் வந்து இது பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்த்டேக்காக ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேக் தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் சாக்லேட் கேக் தான். இன்னொன்று வரது போது பார்த்திங்க அப்படின்னா ரசகுல்லா கேக் தான். இந்த மாதிரி சாப்பிடணும்னு நீங்கள் திடீர்னு யாரும் ஆசைப்பட்டிருப்பீங்க, அது ஹோம்மேடாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த தெரிஞ்சதுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் இல்லைனா கால் பண்ணுங்கள். அதுக்கான பதில் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். கொஞ்சம் முன்பின் ஆனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டால் கேக்ஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃப்ரோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்ட் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல முதல்ல உங்கள் கண்ணுக்கு ஏற்பட கொண்டு வரேன். ஸோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ப்ரௌனி, ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா மில்க் சாக்லேட்டில் பண்ண ப்ரௌனிஸ். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ச குழந்தையோட செகண்ட் பர்த்டேக்கு பண்ண ஒரு தீமோட சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நார்மல் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் தான். பட் டிசைன்ஸ் மட்டும் உங்களோட சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஃபாண்டட் தீம் பேஸஸ் உங்களுக்கு தெரியும். என்னோடய கண்டினியூஸாக வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மதர்ஸ் டேக்கு வந்த ஒரு கேக் ஆர்டர், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாண்டரில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ மறக்காமல் பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.